ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளில் பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், நீங்கள் வசனத்தை எடுத்து தியானியுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினைந்தாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசிர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். இங்கே சங்கீதக்காரன் தாவீது கர்த்தர் யாரை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி சற்று தெளிவாய் விளக்குகிறார். சங்கீதங்களிலே நூற்றி ஐம்பது சங்கீதங்கள் இருந்தாலும் நூற்றி பதிமூணு முதல் நூற்றி பதினெட்டு வரை உள்ள சங்கீதங்கள் யூத மரபுபடி அவர்கள் கூடுகிற மூன்று பண்டிகைகளை இந்த சங்கீதங்களை வாசிப்பார்களாம். அதிலும் சங்கீதம் நூற்றி பதினஞ்சு, நூற்றி பதினாறு, நூற்றி பதினேழு, நூற்றி பதினெட்டு நான்கு சங்கீதங்களுமே பஸ்கா பண்டிகையினுடைய முடிவின் போது அவர்கள் பிரயாணத்துக்கு முன்னால பாடுவாங்களாம். இயேசு கிறிஸ்து கூட அவர் பஸ்காவினுடைய கடைசியில சீஷர்களோடு உணவருந்தும் பின்பு இந்த சங்கீதம் நூற்றி பதினைந்து முதல் நூற்றி பதினெட்டு வரை பாடின பின்பு தான் அவங்க பிரயாணப்படுவாங்களாம். நம்ம எத்தனை பேருக்கு பிரயாணம் பண்ணும்போது பைபிள் வாசிக்கிற அனுபவம் இருக்குன்னு தெரியல. அப்படி இரவு பகலும் தியானமாக இருக்கும்போது அது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் என்ற எபிரேய வார்த்தைக்கு பாராக் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா முழங்கால் படியிடுதல், கர்த்தருடைய சமூகத்துல முழங்கால் படி படியிட்டு தொழுது கொள்ளுன்னு சொல்லி அர்த்தமா. இன்னொன்னு பாராக்கு இன்னொரு விளக்கம் சொல்றாங்க, ஆராதித்தல் என்று சொல்லி அர்த்தமா. ஆண்டவருடைய ஆலயத்துல நம்முடைய வீட்டுல முழங்கால் படியிட்டு ஆராதிக்கும் போது அதை தொழுது கொள்வதற்கு சமமா இருக்கிறது. ஆராதிக்கும் போது ஆசீர்வாதம் வருகிறது. ஆகவே தான் வேதத்துல யாரெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல பணிந்து அவர்களை ஆராய் ஆராதித்தார்களோ அவங்க வாழ்க்கையெல்லாம் தேவன் அற்புதங்களை செய்திருக்கிறார். இந்த சங்கீதம் நூற்றி பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினொன்று வசனங்கள் வரை வாசித்தால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். ஆரோன் குடும்பத்தாரே அவரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் கேடகமாய் இருக்கிறார். இப்பதான் சொல்றாரு கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறான்னு சொல்லி. இங்க ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்றாரு, நம்புங்கள் அப்படிங்கிறார். எந்த ஒரு மனிதன் ஆண்டவரை நம்புகிறானோ அவங்க வாழ்க்கையில அவர் துணையும் கேடகமாய் இருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில நல்ல என்னை விசாரிக்க நல்ல ஒரு விசாரணையாளர் இல்லை, என் வாழ்க்கையில கேடகமா பாதுகாப்பா இருக்க யாரும் இல்லை சொன்னீங்கன்னா நமக்காக கர்த்தர் இருக்கிறார், நல்ல தகப்பன். நாம் என்ன செய்யணும்னா கர்த்தரை நம்ப வேண்டும். நமக்கு சூழ்நிலை சாதகம் இல்லாமல் இருக்கும்போது, சில உறவுகள் கைவிடப்படும் போது, பகைக்கும் போது நம்ம அவரை நம்பிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்துல எல்லா பிரச்சனைகளும் மாறும். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். என்னுடைய செய்தியின் தலைப்பு, நினைத்திருக்கிறவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் என்ற பெயர் யாக்கோபுக்கு கொடுக்கப்படுகிறது. யாக்கோபினுடைய பன்னெண்டு சந்ததி கோத்திரத்துக்குமே இந்த பெயர் வழங்கப்பட்டது. இஸ்ரவேல் என்ற எபிரேய பெயருக்கு தேவன் ஜெயிக்கிறார் சொல்லி அர்த்தம். இஸ்ரவேல் என்ற கிரேக்க பெயருக்கு தேவனோடு போராடுகிறவர் என்று அர்த்தம். நீங்கள் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில போராடி ஜெயிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது கர்த்தர் யாரை ஆசீர்வதிக்கிறார், நினைத்திருக்கிறவர் யாரை ஆசீர்வதிப்பார் என்று கேட்டால், இங்கே சொல்லப்படுகிறது நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மை என்ன, நம்ம எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பார். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் தனித்தனி நபர்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நம்பி வந்துட்டா யாரையும் கைவிட்ட சரித்திரமே இல்லை. தனித்தனி ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம், ஆப் ஆதியாகமம் பன்னெண்டுலேருந்து ஒன்றுலேருந்து ஒம்பது, அப்போஸ்தலர் ஏழு ரெண்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவர் சொல்றாரு, நாலு தடவை சொல்றாரு, போ போ அப்படிங்கிறது. முதல்ல உன் தேசத்தை விட்டு போ, உன் இனத்தை விட்டு போ, ரெண்டாவது, மூணாவது தகப்பன் வீட்டை விட்டு போ, நாலாவது நான் உனக்கு காண்பிக்க தேசத்துக்கு போ அப்படிங்கிறார். ஏன்னா அங்கதான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், அங்கே உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ லோக்கல்ல இருக்கிற வரை உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை, ஆனா உன்னை நான் வெளியே வச்சு ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி ஆபிராம கர்த்தர் தூர தேசத்துக்கு வச்சு ஆசீர்வதிச்சார். ஆதியாகமம் இருபத்தி நாலு ஒண்ணுல ஆபிரகாம சகல காரியத்துல ஆசீர்வதித்தாராம். ஆதியாகமம் இருபத்தி நாலு மூணுல தன்னுடைய மகன் ஈசாக்கு எங்க பெண்ணு பார்க்கணும், எங்க பார்க்க கூடாதுன்னு சொல்லி தெளிவா சொல்றார். நம்ம வாழ்க்கையில கூட நம்ம பிள்ளைங்களுக்கு பெண்ணை எப்படி பார்க்குறோம், எப்படி பார்க்க போறோம், அவிசுவாசியோட விசுவாசியை பிணைக்கக்கூடாது, இதிலெல்லாம் கவனமாக நம்ம இருக்கணும். சகல காரியத்தில் ஆசீர்வதிக்கிறார். இந்த விஷயத்திலும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். நீங்கள் எந்த காரியத்தை நம்பிக்கொண்டிருக்கீங்களோ அதில் ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். ரெண்டாவதாக இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிறார். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் குடும்பம் குடும்பமாக எகிப்தில் அடிமைப்பட்டு இருக்கும்போது யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் ஏழுல இருந்து பதினாலு பார்த்தீங்கன்னா பார்வோன் அவங்கள கொடுமைப்படுத்துவதற்காக சுமை சுமக்கிற வேலையினால கஷ்டப்படுத்துறான். ஆனா ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் தனித்தனியாக ஆசீர்வதித்தார். வீட்டு நிலைக்காலில் இயேசு ரத்தம் பூசப்பட்டது. இன்னைக்கு கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். மூன்றாவது ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பாராம். ஆரோன் என்றால் ஒளி தருகிறவன் என்று அர்த்தமா. யாத்திராகமம் நாலாம் அதிகாரம் பதினாலு பதினாறு, எண்ணாகமம் பதினஞ்சு முப்பத்தி மூணு, பதினாலு ரெண்டு, எபிரேயர் அஞ்சாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா மோசேக்கு வாயாய் கர்த்தர் ஆரோனை கொடுக்கிறார்.
ஆரோன் நன்றாய் பேசுகிறவன் என்று வசனம் சொல்கிறது. ஆகவே ஆரோனுக்கு வார்த்தையை போடும்படி மோசேயை கர்த்தர் வைத்தார். மோசேக்கு ஆண்டவர் சொல்வார், மோசே சொல்றத ஆரோன் செய்யணும். அவர்கள் தான் இஸ்ரவேல் ஜனங்களை அணி அணியாய் வரிசைப்படுத்தி கொண்டு வந்தனர். உங்க குடும்பம் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய அர்ப்பணிக்கணும். ஆரோன் குடும்பம்னா மோசேக்கு துணையா இருந்தது போல ஊழியத்துக்கு துணையா இருக்கணும். எந்த குடும்பம் சபையினுடைய ஊழியத்துக்கு பாஸ்டருக்கு நல்ல பக்கபலமா இருக்கோ அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏதோ நம்ம ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ச்சைக்கு போனோம் வந்தோம் அப்படி அல்ல. உங்க உங்க நீங்க சபையிலோட ஏதாவது ஒரு ஊழியத்துல பாஸ்டரோட பெர்மிஷனோடு இருக்கணும். எப்படி மோசேக்கு ஏற்ற துணையாய் மோசேக்கு வாயாய் நன்றாய் பேசுகிற ஆரோன் இருந்தானோ, ஆரோன் மோசே சொல்லாத எதையும் செய்ய மாட்டார். ஆனால் இன்னைக்குன்னா பாருங்க, நம்ம சொல்றதும் செய்யறது, சொல்லாதது ஏகப்பட்டது செஞ்சு செய்யறது, சில பிரச்சனைகளை சந்தித்து இருக்கிறது. எனவே நீங்கள் நல்ல ஒரு ஆரோன் குடும்பமாக இருக்கணும். எனவே இந்த மூன்று காரியத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாலாவது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறது. எனவே இந்த ஆசீர்வாதங்கள்லாம் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். நம்ம கீழ்ப்படிந்து இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி தனிப்பட்ட மனிதர்களை ஆசீர்வதிக்கிறீர், குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறீர், ஊழியம் செய்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறீர், உமக்கு பயப்படுகிற பெரியோரை சிறியோரை ஆசீர்வதித்திருக்கிறீர். தொடர்ந்து நாங்கள் வார்த்தையின்படி நடக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டு சுத்தமானால் மீண்டும் நாளை காலை மன்னா செய்தி சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. ஆமென்.